ஒருவேளை எனக்கு வந்து டிசார்டர் என்பது இருக்கிறது என்று சொன்னால், அல்லது என்னுடைய ஸ்பௌஸுக்கு இருக்குன்னு சொன்னால் என்னுடைய குழந்தைக்கு வருமா வராதா, அந்த ஒரு விஷயம் முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இல்லை என்னுடைய தாத்தாவுக்கு இருக்குது, ஸோ என்னுடைய குழந்தைக்கு வருமா, அப்படி வரும் என்றால் என்னெல்லாம் வரும், எது எதெல்லாம் வராது அப்படிங்கிற விஷயம். ஈவன் இன்க்ளூடிங் நார்சிஸ்டிக் முதற்கொண்டு அதெல்லாம் வந்து அப்படியே ஜெனட்டிக்கலாக வரக்கூடியதா அடுத்தடுத்து வருமா அப்படிங்கிற விஷயத்தை இன்றைக்கு நம்ம பார்த்துடலாம். Okay, let us see that. First thing is a mood disorders. Mood டிசார்டர்னு சொல்லக்கூடிய bipolar disorder, borderline personal disorder. Mood டிசார்டர்னா என்ன அர்த்தம், பைபோலார் மூட் டிசார்டர்னா என்ன அர்த்தம்? முழுக்க முழுக்க வந்து திடீர்னு பார்த்தா அதீதமான பாசத்தை கா காமிக்க ஆரம்பிப்பாங்க, திடீர்னு பார்த்தா அதிகமான வெறுப்பை காமிப்பா இருப்பாங்க இல்லையா? பயங்கர மோட்டிவேட்டாக எல்லா விதமான ரெஸ்பான்சிபிலிட்டியும் பொறுப்பையும் எடுத்து போட்டுக்கிட்டு தன்னோட இடுப்பு எலும்பே உடஞ்சாலும் பரவாயில்லைங்கிற அளவுக்கு வந்து பேக் போனே வந்து ஃப்ராக்சர் ஆனாலும் பரவாயில்லைங்கிற அளவுக்கு எல்லாத்தையும் தூக்கி நிமித்தி போட்டு கட்டில் போட்டு சோஃபாவை போட்டு அதை இதை போட்டு பயங்கரமாக க்ளீன் பண்ணி எல்லாம் வைப்பாங்க. அடுத்த நாள் பார்த்தா அடுத்த ஒரு ஒரு மாதம் எதையுமே கண்டுக்க மாட்டாங்க. So this are all the you know ஒரு ஒரு ஹைப்பர் மூடில் இருக்கக்கூடியது, அதே மாதிரி டிப்ரெசிவ் மூடில் இருக்கக்கூடியது, இதெல்லாம் வந்து ஒரு பைபோலார் மூட் டிசார்டர்னு சொல்கிறோம். அதே மாதிரி border line personality disorder. Border line பொறுத்த வரைக்கும் இது ஒரு மாதிரியான ஒரு மூட் டிசார்டர் தான். என்ன அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு பார்டர் லைன்ங்கிறது இருக்காது இல்லையா? அப்படியே வந்து ஒரு மடை திறந்து போகிற மாதிரி வந்து ஒரு ஆறு மாதிரி வந்து எங்கே வேணாலும் பீச்சி பார்க்கக்கூடிய அளவுக்கு எதை எதையோ செய்யக்கூடிய, இந்த நேரத்தில் இதுதான் செய்யணும், இந்த நேரத்தில் இந்த செய்யக்கூடாது, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது செஞ்சால் சரியாக இருக்குங்கிற மாதிரி எந்த விதமான ஒரு ரேஷனல் திங்கிங்கும் இல்லாமல், அதாவது எந்த விதமான அறிவு சார்ந்த ஒரு புத்தி ஓரியன்டான திங்கிங்கும் இல்லாமல் முழுக்க முழுக்க எமோஷனல் திங்கை வச்சு ஈஸியாக மற்றவங்களால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி மற்றவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த விஷயங்களை அதிகமாக செய்யக்கூடிய மூட் டிசார்டர்ஸ் என்பது உங்களுடைய உங்களுடைய விஷயங்கள், ஐ மீன்ஸ் உங்களுடைய பேரண்டிங்லேருந்து அதே மாதிரி ஓரியன்டாக அஃபெக்ட் பண்ணக்கூடிய டிசார்டர் என்பது உங்களுடைய குழந்தைகளுக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ஜெனட்டிக்கல் ஓரியன்டாகவும் வருவதற்கு மேக்ஸிமம் வாய்ப்பு இருக்குது. பேரண்டிங் ஓரியன்டாகவும் ஒரு வேளை ஜெனட்டிக்கல் ஆல்ரெடி இருந்ததுன்னா பேரண்டிங்கிறதெல்லாம் அதிகமாக அதை ட்ரிகர் பண்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஓகே.